பிரான்சில் போங் போஸ்த் வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் சில தகவல் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றால் 15 யூரோ வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என வெளியான தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வைத்திருக்கும் தரவை சரிபார்க்க வாடிக்கையாளர்கள் முகவரி, குடும்ப சூழ்நிலை, வேலைவாய்ப்பு மற்றும் வருமான விவரங்கள் போன்ற தகவல்களை சரிபார்ப்பது அடிக்கடி நிகழும். அதேபோன்று சில பெரிய அல்லது முக்கியமான கொடுப்பனவுகள் மற்றும் பரிமாற்றங்களுக்கான கூடுதல் சோதனைகளும் அடிக்கடி நிகழும் என தெரிவிக்கப்படுகிறது. வங்கியில் ஒரு நடவடிக்கையை அங்கீகரிக்கும் போது வாடிக்கையாளர்கள் கூடுதலாக மேலதிக ஆவணங்களை வழங்குமாறு கேட்கப்படலாம். பண மோசடி மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளிப்பதை தடுக்கும் வகையிலான வங்கிகளுக்கு உதவுவதற்கான தொடர்ச்சியான சட்டக்கடமைகளில் ஒரு பகுதியாகும். வங்கியின் வாடிக்கையாளர்கள் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றால் வாடிக்கையாளர்களிடம் 15 யூரோ கட்டணம் வாடிக்கையாளர் கோப்பு புதுப்பிப்பு கட்டணமாக செலுத்த வேண்டும். வாடிக்கையாளர் ஆவணத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த கட்டணம் வசூலிக்கப்படலாம். சில நேரங்களில் அது அவர்களின் கணக்கிலிருந்து பற்று வைக்கப்படும். இந்த ஏற்பாடு கோடையிலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த தருணத்திலிருந்து சாத்தியமான கட்டணங்கள் வசூலிக்கப்படும். பிரான்சின் மத்திய வங்கியினால் கடந்த ஆண்டின் இறுதியில் அறிவித்த மாற்றங்களில் ஒரு பகுதியாக இது அமைந்துள்ளது. மேலும் பல சேவைகளுக்கான கட்டண உயர்வும் இதில் அடங்கும் என அறிவிக்கப்பட்டது.